உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
எல்கேஜி கிராஸ் டாக்ல எல்லா ஆடியன்ஸ்டையும் ஃபேமஸ் ஆகி அப்புறம் பார்த்தீங்கன்னா tamil சினிமாவில் காமெடி ரோலில் பண்ணி இப்போ எல்லார் மனதிலும் நிற்கக்கூடிய ஒரு நடிகர் தான் நம்ம ஆர்ஜே பாலாஜி அவர்கள். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் லீட் ரோலில் பண்ணுற படம் தாங்க எல்கேஜி. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட படம் தான் எல்கேஜி. இந்த படத்துக்கான ட்ரெய்லரை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்ஜே பாலாஜி இந்த படத்தில் ஃபீமேல் லீடாக பார்த்தீங்கன்னா நம்ம பிரியா ஆனந்த் பேரப் ஆயிருக்காங்க அப்படின்றதும், இந்த நெகட்டிவ் லீடில் பார்த்தீங்கன்னா ஜே கே ரித்தீஷ் தான் நெகட்டிவ் லீடில் பண்ணியிருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கே ஆர் பிரபு இந்த படத்தை டேரக்ட் பண்ணுறாருங்க. இதான் அவருடைய டெபியூட் மூவி, அதாவது ஃபர்ஸ்ட் மூவி இதை தான் அவர் டேரக்ட் பண்றாரு. ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டான கான்செப்டை கையில் எடுத்து பண்ணியிருக்காரு அப்படின்ற போது கண்டிப்பாக அது பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் தான். லியோன் ஜேம்ஸ் இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காருங்க. ஸோ அதுவும் இப்போ இந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, ஸோ ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா இருக்கிற கரண்ட் பாலிடிக்ஸை பார்த்தீங்கன்னா வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர் நமக்கு ரொம்பவே எக்ஸாக்டாக நமக்கு விளக்குது. ஸோ அதுவும் பர்டிகுலராக சொல்ல போனால் அந்த செல்லூர் ராஜா அவர் அந்த தர்மாக்கோல் பிளான் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதையும் ரொம்பவே அழகாக ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மோடி பார்க்கில் சேலஞ்ச் பண்ணுவார் பார்த்தீங்களா, ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக ட்ரோல் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் தான். ஸோ ஏகப்பட்ட அரசியல் அம்சங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெய்லர்லேயே நமக்கு தெரியுது அப்படின்னும் போது படத்தில் இன்னுமே டீப்பாக அந்த அரசியலை எதிர்பார்க்கலாம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு எல்லாத்துக்குள்ளுமே ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜே கே ரித்தீஷ் மற்றும் நாஞ்சில் சம்பத் இவங்க ரெண்டு பேரும் ஒரு இம்பார்ட்டன்ட் ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படின்னு இந்த ட்ரெய்லரில் வரக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் சாங் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவல் ஒரு தாட்டை நமக்கு கிரியேட் பண்ணுது. ஸோ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிஎன் ரோல்டல் தான் பாடியிருக்காரு. ஸோ அவரோட வாய்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இந்த படத்துக்கான இந்த பாடலுக்கான ஒரு ப்ளஸ் அப்படின்னு தாங்க சொல்லணும். சரி, இப்போ ரிலீஸாக இருக்க இந்த எல்கேஜி படத்துக்கான ட்ரெய்லர் உங்களுக்கு படத்துக்கான எதிர்பார்ப்பை எந்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கு அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.